அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஹஜ்ஜி கடைசி கடமையா அல்லது கடைசி காலத்தில் செய்யக்கூடிய கடமையா என்ற மனப்போங்கு மக்களிடத்திலே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இளமையிலே செய்யக்கூடிய ஹஜ்ஜி அதிகமான அமல்களை பெற்றுத் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. முதுமையிலே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உடல் உபாதைகள் ஏற்பட்டு சில கடமைகளையே செய்ய முடியாமல் சோம்பல் பட்டு அப்படியே அமர்ந்து இருக்கக்கூடிய ஹஜ்ஜை நாம் எவ்வாறு போற்ற முடியும்? ஆகவே தான் இளமையிலே நீங்கள் ஹஜ்ஜை செய்து வாருங்கள், முதுமை வரை தள்ளி போடாதீர்கள். கடைசி ஹஜ்ஜி தான், ஆனால் கடைசி கால ஹஜ்ஜி அல்ல என்று இஸ்லாம் அழகான முறை எடுத்து காட்டுகின்றது. ஆனால் மக்களுடைய எண்ணம் ஹஜ்ஜை செய்துவிட்டு பாவம் செய்ய முடியாதோ, பாவம் செய்யாமல் இருக்க முடியாதோ, நாம் புறம் பேசாமல் பொய் பேசாமல் பிற பாவங்கள் எல்லாம் செய்ய முடியாமல் நம்மளால் எப்படி இருக்க முடியும்? ஆகவே கடைசி காலத்தில் செய்துவிட்டு மீதி நாட்களிலே நாம் கஷ்டப்பட்டாவது காலத்தை தள்ளிவிடுவோம். இந்த எண்ணங்கள் நம் உள்ளத்திலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டும். ஏனென்றால் மனிதன் மனிதனாக வாழத்தான் இஸ்லாம் வரையறுத்து காட்டப்படுகின்றது. மனிதன் மிருகமாக வாழ இஸ்லாம் ஒருபொழுதும் அடிகோல விடவில்லை. ஆகவே தான் மனிதன் மனிதனாக வாழ எல்லா கடமைகளும் இளமையிலே செய்தால் பக்குவம் ஏற்படுகின்றன, அல்லாஹ்வின் பிரியம் ஏற்படுகின்றன, அடுத்த ஹஜ்ஜை நாம் செய்யக்கூடிய ஆர்வம் ஏற்படுகின்றன என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம், அன்னை ஹாஜிரா அம்மையார் அவருடைய தியாகம், எண்ணற்ற தியாகங்கள் இந்த ஹஜ்ஜிலே ஒளிந்திருக்கின்றது. அவர்கள் கஷ்டப்பட்டங்கள் வாழ்க்கை வரலாறுகளை புரட்டி பார்த்தோம் என்றால் அவர்கள் ஏற்பட்ட துயரங்கள் ஏராளம் ஏராளம். ஆகவே தான் அல்லாவே என்னுடைய ஹலீல் என்று போற்றி போலக்கூடிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நண்பன், என் நண்பன் எனக்காக வேண்டி எதையெல்லாம் செய்வான் என்று போற்றி புகழ்கின்றான். நெருப்பில் குதிக்க வேண்டுமா? குதிப்பார்.
குழந்தையே இல்லாமல் இருந்தாலும் பொறுமை காப்பார். பாலைவனத்தில் தன்னுடைய மனைவியையும் குழந்தையை விட்டு விட்டு வா என்று சொன்னாலும் விட்டு விட்டு வருவார். எப்படிப்பட்ட என்னுடைய தோழர் என்று போற்றி புகழ்கின்றான் என்றால் எவ்வளவு தியாகங்கள் அதில் ஒளிந்திருக்கின்றது. பச்சை பாலகன் பாலைவனத்தில் நாம் வெறுங்காலிலே மக்காவுக்கு சென்றால் போதும், பாலைவனத்திலே வெறுங்காலிலே நடக்க முடியாது. கொதிக்கும் மணல். வெயில் காலத்திலும் செல்ல முடியாது, குளிர்காலத்திலும் செல்லவிட முடியாது. அப்பேற்பட்ட கடுமையான குளிரும் கடுமையான வெயிலும் உள்ள மக்கா பிரதேசம். அந்த இடத்திலே அன்னை ஹாஜிரா அம்மையார் அவர்களையும் தன்னுடைய தொண்ணூறு வயசு குழந்தையையும், தொண்ணூறு வயசுக்கு பிறந்த குழந்தை, நம்ம எப்படி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பிறந்தாலே அந்த குழந்தையை அப்படி சீராட்டி மகிழ்வோம். எப்ப நாலு வருஷம் பிற பிறந்தான், எல்லாம் ஒரு குழந்தையை கொடுத்தானே என்று அப்படி அந்த குழந்தையை கண்ணும் காதுமாக வைத்து போற்றி புகழ்ந்து கொண்டிருப்போம். என்ன கேட்டாலும் வாங்கி மகிழ்வோம். சின்ன எறும்பு கடித்தால் கூட அதுக்கு என்னென்ன செலவழிக்க வேண்டுமோ அத்தனை செலவழித்து அந்த பக்குவத்தை ஏற்படுத்துவோம். ஏனென்றால் குழந்தையை மேல் மீது வந்த நம் பாசம், அதை விட ஆயிரம் மடங்கு உள்ள பாசம் உள்ளவன் அல்லாஹ். அதை நாம் மறந்து விட்டோம். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணுட்டார்கள். என்னுடைய குழந்தையின் மீது நான் வைக்கின்ற பாசத்தை விட என் மீது இறைவன் ஆயிரம் மடங்கு அன்பு வைக்கின்றானே, அந்த அன்பை நான் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அன்பைத்தான் எதிர்நோக்கினார்கள். ஆகவே சொன்ன சொன்ன உடனே விட்டு விட்டு வந்தார்கள். மகனை அறுக்கணுமா, அறுத்த துணிந்தார்கள். இப்படியாக பல எண்ணற்ற செய்திகளை நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டேதான் இருந்திருப்போம். அந்த கடமையில் தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ்ஜிக்கு இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்ற ஐந்து கடமைகளில் ஒன்று. உடலும் மனதும் செய்யக்கூடிய சம்பந்தப்பட்ட ஒரு மனதோடு சம்பந்தப்பட்டதுதான் கலிமா. மனது ஒப்ப வேண்டும். மனது ஒப்புதலோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம் கடமைதான் கலிமாவாக இருக்கின்றது. உடலும் மனதும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கடமை தொழுகையாய் இருக்கின்றது, நோன்பாய் இருக்கின்றது. தொழுகையும் நோன்பும் உடலும் ஒத்துழைக்க வேண்டும், மனதும் ஒத்துழைக்க வேண்டும்.
அடுத்ததாக மனமும் பொருளாதாரம் பொருளாதாரமும் ஒத்துழைக்கக்கூடிய ஒன்று ஜக்காத். மனம் ஒப்புக்கொள்ள வேண்டும், பொருளும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ரெண்டும் இருந்தால்தான் ஜக்காத்து நம்மளால் வழங்க முடியும். பொருள் அதிகமாக இருக்கின்றது, மனசு இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது. பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் ஒரு ரூபா கொடுக்க மனசு இல்லை, அப்படிதான் ஒன்றும் செய்யணும். மனதும் வேண்டும், பொருளும் வேண்டும், ரெண்டும் சம்பந்தப்பட்ட ஒரு கடமைதான் ஜக்காத். மனதும் உடலும் சம்பந்தப்பட்டதுதான் தொழுகையும் நோன்பும். மனது மட்டும் சம்பந்தப்பட்டதுதான் களிமா. ஆனால் ஹஜ்ஜி அப்படி அல்ல. மனதும் சம்மந்தப்பட வேண்டும், உடலும் சம்மந்தப்பட வேண்டும், பொருளாதாரமும் சம்மந்தப்பட வேண்டும். இந்த மூன்றும் வேண்டும் ஹஜ்ஜி செய்வதற்கு என்று நம்முடைய விஷயங்கள் விளங்க வருகின்றது. இது ரெண்டு ஏதாவது ஒன்று காணா போய்விட்டால், பொருளாதாரம் இருக்கின்றது, உடல் நல்ல வலுவா இருக்கின்றது, மனசு இல்லை, ஹஜ்ஜி செய்ய முடியாது. மனசு இருக்கு, உடலும் இருக்கு, பொருளாதாரம் இல்ல, ஹஜ்ஜி செய்ய முடியாது. பொருளும் இருக்கு, மனசு இருக்கு, ஆனா உடல் ஒத்துழைக்கவில்லை. இளமையிலே நம்ம ஹஜ்ஜி செய்திருக்கிறோம், இப்ப படுத்த படுக்கை ஆயிட்டோமே, அப்பவும் ஒன்றும் செய்ய முடியாது. மூன்றும் ஒன்று சேரக்கூடிய காலம்தான் இளமை காலம் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றார்கள். மார்க்க அறிஞர்கள் இஸ்லாமியுடைய வணக்கங்களை பட்டியலிட்டு பார்க்கும் பொழுது ஐவேளை தொழுகை தினம் போடும் திட்டமாக சொல்லுகின்றார். தினமும் தொழக்கூடிய திட்டம், அதாவது ஒன் டே ப்ரோக்ராம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தினமும் செய்யக்கூடிய தொழுகை. ஜும்மா தொழுகை ஒரு வார திட்டம், வார வாரம் தொழக்கூடிய தொழுகை தான் ஜும்மா, ஒன் வீக் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. இரண்டாவது ரமலான் மாதம் ஒரு மாத திட்டம், ஒன் மந்த் ப்ரோக்ராம், ஒரு மாதம் தொழக்கூடிய ஒரு தொழுகை நோன்பு. ஜக்காத்தி என்பது ஒரு வருடம் காத்திருந்து செய்யக்கூடிய கடமைதான் ஜக்காத்து, ஒன் இயர் ப்ரோக்ராம் என்று சொல்வார்கள். ஹஜ் என்பது ஆயில்ல ஒருக்க செய்கிறது, ஆயில் முழுக்க காத்திருந்து ஒருக்க செய்கிறது, அதான் கடமை. அதுக்கு அடுத்து செய்யறதுன்னா நம்முடைய சொந்த விருப்பம். இஸ்லாத்தின் சட்டம் வாழ்நாளில் ஒரு தடவை செய்யக்கூடியது லைஃப் ப்ரோக்ராம், அது ஒண்ணுதான் ஹஜ் என்பது. இப்படியாக மார்க்க விஷயங்களை பட்டியலிட்டு அழகான முறையிலேயே நமக்கு கடமையாற்றி இருக்கின்றார்கள் சட்ட வல்லுநர்கள்.
ஏனென்றால் இஸ்லாம் ஐந்து பெரும் தூண்களால் தான் நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து பெரும் தூண்கள் ஒன்று சரிஞ்சால் நான்கை வச்சியாச்சும் காப்பாத்திடலாம். ரெண்டு சரிஞ்சிருச்சுன்னா கூரை விழுந்துரும், மூணை வச்சு ஒன்று செய்ய முடியாது, ஒரு பக்கம் அப்படி சரிஞ்சிடும். ஆக குறைஞ்சபட்சமாவது நான்கு கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள் ஏழைகள், ஐந்து கடமைகளை செய்யக்கூடியவர்கள் வசதி படைத்தவர்கள். இந்த ஐந்து பெரும் தூண்களால் தான் இந்த இஸ்லாம் என்றும் பெரும் பொக்கிசம் நிறுவப்பட்டிருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். மற்றொரு விஷயமாக ஹஜ்ஜி என்றால் என்ன? நாடுதல், மக்காவை நாடி செல்லுதல். அங்கே மக்காவை மட்டும் நாடி சென்றால் போதுமா? இறைவனையும் நாட வேண்டும், இறைவனையும் நாட வேண்டும், மக்காவை நாட வேண்டும். இந்த ரெண்டு நாட்டங்கள் ஒரு சேர நடக்கக்கூடிய ஒன்றுதான் ஹஜ்ஜா இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு புனிதமான ஒரு கடமையாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹஜ்ஜி பிறை எட்டிலிருந்து பன்னெண்டு வரை ஐந்து நாட்கள் செய்யக்கூடிய கடமை, ஐந்து இடங்களில் செய்யக்கூடிய கடமை, ஏழு கடமைகளை நிறைவேற்றக்கூடிய கடமை. ஐந்து நாட்கள், ஐந்து இடங்கள், ஏழு கடமைகளை நிறைவேற்றக்கூடிய ஒன்றுதான் ஹஜ்ஜா இருந்து கொண்டிருக்கின்றது என்று இஸ்லாம் அழகான முறையை கோடிட்டு காட்டுகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி கூறும் பொழுது புனித கௌபாவை சுற்றி வருதல், சஃபா மர்வாவை குன்றுக்கடையிலே ஓடுதல், மினா, அரஃபா, முஸ்தலிஃபா இவர்களில் தங்குதல், அங்கே மினாவில் கல் எறிதல், தலைமுடி தலைமுடியை சிரைத்தல் அல்லது கத்தரித்தல், குர்பானி பிராணியை பலியிடுதல், இவைதான் ஹஜ்ஜியுடைய கடமையில் முக்கியமான ஒன்றாயிருக்கின்றது. முஸ்லிம்கள் முஸ்லிம்களாய நாம், ஈமான்தாரியாக இருக்கின்ற நாம் என்ன செய்கின்றோம்? மினாவில் கல் எறிகின்றோம். என்ன காரணம்? அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்களும் கல் எறிந்தார்கள். ஏனென்றால் தன்னுடைய நஃப்ஸின் ஊசலாட்டத்தை தடுக்கக்கூடியவனாக, உங்க மகனை போய் அறுக்கலாமா, இரக்கம் இல்லையா என்று சைத்தான் தன்னுடைய மனதில் வஸ்வாசத்தை போட்டான். அவர்களை கல்லை கொண்டு எறிந்தார்கள். எனக்கு அல்லாஹ் தான் முக்கியம், படைத்த அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான் என்னுடைய மகனை, அல்லாஹ்வை எடுக்கின்றான், இடையில நீ யாருக்கு எடுக்கிறது என்று கல்லை கொண்டு எறிந்தார்கள். அதே போல் நாம் மக்காவிலே ஹஜ்ஜி செய்யும் பொழுது தம்முடைய தீய ஊசலாட்டங்கள், கெட்ட செயல்கள், தவறான நடத்தைகள் எல்லாம் விட்டு விலக வேண்டும் என்று கல் எறிகின்றோம். கல் எறிந்து அல்லாஹ் இந்த மனதிலே கெட்ட ஊசலாட்டத்தை விட்டு விடாதே, எங்களுடைய கெட்ட எண்ணத்தை விட்டு நீ பாதுகாப்பு தந்து விடுவாயாக, தவறான தொடர்புகளை விட்டும் பாதுகாப்பு தந்துடுவாயாக. கல்லெறிந்து கொண்டிருக்கின்றோம். சைத்தான் உள்ளத்திலிருந்து ஓடி விடுகின்றான். அந்த அடிப்படையில் தான் இது ஒரு நல்ல ஒரு கடமையா இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டியிருக்கின்றார். இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்து, அல்லாஹ்வுடைய ரஹமத்து, அல்லாஹ்வுடைய கிருபை எல்லாம் மனிதர்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு கோடிட்டு காட்டியிருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான சொல்லி காட்டும் பொழுது, ஹஜ்ஜையும் உம்ராயும் சேர்த்தே செய்யுங்கள். ஏனென்றால் கொல்லன் பட்டறையிலே தன்னுடைய துருத்தியை ஊதி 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 நெருப்பை உண்டாக்கி இரும்பையையும் வெள்ளியையும் தங்கத்தையும் அதில் உள்ள அழுக்கையும் எவ்வாறு நீக்குகின்றானோ அதே போல ஹஜ்ஜும் உம்ராவும் உங்களுடைய பாவம் என்றும் அழுக்குகளை நீக்குகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதோடு மட்டுமல்ல, பாவம் நீக்கிய ஒப்பு கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக உங்கள் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதா திருமதியிலே எழுநூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டதா இருக்கின்றது. ஹலரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் உம்ரா செய்யும் பொழுது பயங்கரமான கஷ்டத்தில் ஆட்பட்டேன், துயரத்தில் ஆட்பட்டேன், பொருளாதாரத்திலும் உடல் உபாதையிலும் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு கேட்கும் பொழுது, அன்னை ஆயிஷாவே, நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டீர்களோ பொருளாதாரத்திலும் சரி, உடல் உபாதைகளும் சரி, பிற அமல்களில் செய்வதிலும் சரி, எவ்வளவு எவ்வளவு சிரமப்படுகின்றீர்களோ அவ்வளவு அவ்வளவு நன்மையை அடைந்து விட்டீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் என்றால், ஹஜ்ஜி என்பது லெகுவான கடமை அல்ல. இந்த காலகட்டத்திலே உம்ராவே கஷ்டமா இருக்கின்றது செய்வதற்கு, அவ்வளவு சிரமப்படுகின்றோம். அதைவிட பன்மடங்கு கஷ்டம் ஹஜ்ஜிலே இருக்கின்றது. ஆகவே தான் இளமையில் நீங்கள் ஹஜ்ஜை செய்து வாருங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமாக, ஹஜ்ஜை ஒருவர் செய்கின்றார். ஹஜ்ஜை செய்து கொண்டிருக்கின்ற போற வழியிலே அவர் வஃபாத்தாகி விடுகின்றார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், தோழர்களே, ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது நீங்கள் போற வழியிலே உங்களுடைய உயிர் பிரிந்து விட்டால் ஹஜ்ஜியுடைய நன்மையை அல்லாஹ் எழுதுகின்றான், நீங்கள் ஒரு ஹாஜி என்று அல்லாஹ் எழுதி விடுகின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஒருவர் உம்ரா செய்தாலும் சரி, அவர் உம்ரா செய்கின்ற வழியிலே தன் உயிரை மாய்த்து கொண்டார், உயிர் தன்னாலே பிரிந்து விடுகின்றது என்று வைத்துக் கொள்வோம்.
அவரும் உம்ராவுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு எழுதியதை தவிர அவருடைய உயிரை கைப்பற்ற மாட்டார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு இதில் நன்மை அதிகமாயிருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஹஜ்ஜி கஷ்டமான ஒரு காரியம்தான், சிரமமான காரியம்தான். சென்ற வருடம் நாம் பார்த்திருப்போம், எத்தனையோ நபர்கள் இறந்து போய்விடுகின்றார்கள், எத்தனையோ பேர்கள் மாண்டார்கள். ஏன் சரியான பராமரிப்பா அல்லது அவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு வழியின்மையா என்பதை நாம் அறியோம். அல்லாஹ் தான் அறிவான். அல்லாஹ் நாடிவிட்டான் இந்த இடத்தில் இவருடைய ரூகை நான் கைப்பற்ற வேண்டும் என்று. எவ்வளவு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தாலும், எவ்வளவு நீங்கள் பராமரித்தாலும், இவருடைய உயிரை அல்லாஹ் எந்த இடத்தில் நான் கைப்பற்ற வேண்டும் என்று நாடிவிட்டேனோ அந்த இடத்தில் தான் கைப்பற்றுவேன். அது அல்லாஹ்வுடைய முடிவு. அதுக்கு நாம் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். தன்னுடைய சொந்த பந்தங்களை பார்க்க முடியவில்லை, அவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்றவர்களை நாம் காண முடியவில்லை என்று ஏக்கம் ஒரு பாரம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் பெரிய அந்தஸ்தையை அடைந்து விட்டார்கள் என்ற சந்தோஷம் அந்த ஏக்கத்தை எல்லாம் அப்படியே புதைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுக்கு நாம் கொடுத்த மரியாதையாயிருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் நாடிய ஒன்றுக்கு நான் மரியாதை செலுத்துகின்றேன், அவன் நாடிவிட்டான். எப்பொழுது மரணம் எப்பொழுது வந்தாலும் வரும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் முதல் வானத்திலே இறங்கி இந்த ஹஜ்ஜியுடைய மக்களை பார்த்து மலக்குமார்களுக்கு கட்டளையிடுகின்றான். மலக்குகளே, என்னுடைய அடியார்களை பார்த்தீர்களா? தலைவிரி கோலமாக புழுதி நிறைந்தவர்களாக, தன்னுடைய பாவத்தை நினைத்து கண்ணீர் வடித்தவர்களாக, என்னை புகழ்ந்தவர்களாக இந்த ஹஜ்ஜி கிரிகைகளை முடித்துக் கொண்டிருக்கின்றார்களே, என்னுடைய அடியார்களை பார்த்தீர்களா என்று அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். ஏன் இவர்கள் கஷ்டப்பட வேண்டும்? என்னுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்றார்கள், என் மீது அன்பு செலுத்துகின்றார்கள், என் மீது பிரியம் காட்டுகின்றார்கள், தன் பாவத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே மன்னிக்க முடியாது என்று ஒப்புக்கொள்கின்றார்கள். இவர்கள் அன்று பிறந்த பாலகரை போல மாற வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆகவே இந்த அடியார்களை நான் மன்னித்து விடுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கொண்டு பெருமை காக்கின்றான் என்றால் எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு பாக்கியம் உள்ள இந்த ஹஜ்ஜா இருக்கின்றது என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், வாத்தீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தில் இல்லா, உம்ராவையும் ஹஜ்ஜையும் அல்லாஹ்வுக்காண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். இன்னல்லாஹ யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, இணை வைக்கிறதை ஒருபொழுதும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. யார் யாரையெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்களோ அதை ஒருபொழுதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. மற்ற எல்லாத்தையும் அவன் நாடினால் அவன் நாடிய பேர்களை அல்லாஹ் மன்னிப்பான். அந்த அடிப்படையிலே ஹஜ்ஜியை முடித்தவர்கள் இணை வைப்பதை தவிர மன்னிப்பு இல்லை. எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடிய ஹஜ்ஜை நமக்கு பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் அந்த ஹஜ்ஜை நாடுவாயாக. நாங்களும் ஏக்கத்தோடு இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுக்கு பொருளாதார வசதியை வசதியை கொடுப்பாயாக, உடல் வசதியை கொடுப்பாயாக, மன வசதியை கொடுப்பாய. மன பலத்தையும் உடல் பலத்தையும் செல்வ பாக்கியத்தையும் தந்து எங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. நாங்களும் உன்னுடைய கருணை உள்ளவனாக எங்களை மாற்றுவாயாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் ரப்பன் கரீம்.